வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்னோட ஸ்பெஷாலிட்டியான எண்டோக்ரைனாலஜி பத்தி சொல்றேன். நிறைய பேருக்கு இது புதிய வார்த்தையா கூட இருக்கலாம். தமிழ்ல எண்டோக்ரைனாலஜிங்கிறத வந்து நாளமில்லா சுரப்பியல் சொல்லுவாங்க. இது தூய தமிழ் மொழிபெயர். அதை உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். நாளமில்லா சுரப்பியல்னா என்னன்னா, உடம்புல நிறைய சுரப்பியல் இருக்கு. எச்சில் சுரப்பி இருக்கு, அதுக்கப்புறம் கேஸ்ட்ரிக் ஜூஸ் சுரப்பி இருக்கு, கண்ணீர் இருக்கு, வேர்வை இருக்கு. அதெல்லாமே பாத்தீங்கன்னா வந்து டியூப்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வெளியில வரும். ஆனா நாளமில்லா சுரப்பியல் வந்து நாளம்னா டியூப், அது இல்லாத. சோ இந்த சுரப்பியல் சுரக்கிறது டைரக்டா ரத்தத்துல கலந்து வேற ஒரு இடத்துல போய் வேலை செய்யும். இதுதான் நாளமில்லா சுரப்பியல்னு சொல்லுவாங்க. Endocrinology, exocrine, endocrine, endocrine hormones. நாங்க இந்த துறையில என்ன பார்ப்போம்னா ஹார்மோன்ஸை பத்தி பார்ப்போம். ஹார்மோன்ஸ்ங்கிறது என்னன்னா ஒரு சுரப்பியால சுரக்கப்படுற பொருள், அது உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் போய் வேலை செய்யும். சோ உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் இந்த ஹார்மோன்களுக்கான ரிசப்டார்ஸ் இருக்கு. அதனால சுரக்கிறது ஒரு இடமா இருந்தாலும் அது வேலை செய்யறது உடம்பு முழுக்க.